அனைவருக்கும் வணக்கம். நம்ம எடுத்துக்கிற உணவு முறைகளுக்கும் நம்மளோட பெருங்குடல் அண்ட் எல்லா உறுப்புகளுக்கும் வந்து என்ன ஒரு பாதிப்பு நிறைய வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நம்ம வந்து ஆட்டுற மாவில் காலையில் எழுந்திரிச்சோடனே டிஃபன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஃப்ரிட்ஜில் ஆட்டி வச்ச மாவை கொஞ்ச நேரம் வெளியே எடுத்து வச்சு பாருங்கள். அவ்வளோ புளிச்ச தன்மையோட ஒரு ஆசிடோட அந்த மாவை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் காலையில் மார்னிங் ஸ்டொமக் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழு எட்டு ஒம்பது வந்து ஸ்டொமக் டைம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வயிறு டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஆசிட் இருக்கிற உணவுகளை நீங்கள் எடுத்துக்கும் போது கண்டிப்பாக கேஸ் ஃபார்ம் ஆகிட்டு தான் இருக்கும். இதுதான் நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னா அசிடிட்டி அப்படின்ற ஒரு சிம்டம்ஸாக நம்மளுக்கு காட்டுது. முன்னாடிலாம் வந்து டிஃபன் அப்படின்றது மாதத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிஃபனாக தான் இருக்குது, மாவு ஐட்டங்கள் தான் ஜாஸ்தியாக இருக்குது. காலையில் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா ராஜா மாதிரி சாப்பிட்லாம், சாதம் சாப்பிட்லாம். நைட்டு வந்து என்ன பண்ணிக்கலாம், டிஃபனை வந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய சிரமங்கள், இப்போ ப்ரெஷராக இருக்கட்டும் சுகராக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள்லேருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சம் தள்ளி போட்டுக்கலாம். ஸோ வந்து நம்ம எடுத்துக்கிற உணவுனால தான் நம்மளோட உறுப்புக்களை நம்ம என்ன பண்ணிக்கிறோம், பாதிப்புக்குள்ளாய்க்கிறோம். அதான் முன்னாடி வந்து நாலு மணிக்கு எழுந்தாங்க, கரெக்டாக காலை கடனை முடித்தாங்க, கரெக்டாக சாப்பிட்டாங்க, எட்டு மணிக்குள்ளே ஏழு மணிக்குள்ளே என்ன பண்ணிட்டாங்க, தூங்குற பழக்க வழக்கங்களை கொண்டுட்டு வந்தாங்க. அவங்க அதனால தான் அவங்களால ஆரோக்கியமாக அன்னைக்கு ஒரு சுகர் இல்லாமல் ப்ரெஷர் இல்லாமல் வாழ்ந்து அவங்க இருந்திருக்காங்க. இன்றைக்கி நம்மளோட ஃபுட் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா காலையிலே அந்த புளிச்ச மாவில் மூணு இட்லி தோசை அப்படின்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதனால நம்மளோட குடல்லையும் சரி வயிற்றுலையும் சரி ஆசிட் ஃபார்ம் ஆகும். ஸோ உணவு முறைகளை கொஞ்சம் மாற்றி பாருங்கள், உங்களோட ஆர்கான்ஸை சேஃபாக பார்த்துக்கோங்க. Thank you.